அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வுது என்பது மிக முக்கியமான ஒரு இபாதத். ஆகவே தான் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சூரத்துல் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனத்தில் சொல்கிறான், யா ஐயு அல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வஐதியக்கும் இலல் மராஃபிக் வம்சஊ பிருஊசிக்கும் வஅர்ஜுலக்கும் இலல் கஅபை. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் தொழுகைக்காண்டி வந்து நின்றா, நீங்கள் தொழுவதற்காக வேண்டி வந்து நின்றால், நீங்கள் தொழுகைக்கு ஆயத்தமானால் நீங்கள் உங்களுடைய முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய கை கரங்களை கைகளை முட்டுக்கை, அதாவது மூட்டு வரை நீங்கள் என்ன செய்துக்கிடுங்க, கழுவிக்கொள்ளுங்கள். அடுத்து உங்களுடைய தலையை நீங்கள் மசாஜ் செய்து கொள்ளுங்கள். கால்களை நீங்கள் கரண்டை வரை கழுவி கொள்ளுங்கள் என்று அல்லாஹாலா குரான்ல சொல்றான். ஆக நிமிக்க அல்லாஹ்வுடையார்களே, ஒது என்கின்ற இபாதத்தை ஒரு மனிதர் தொழுகைக்காக வேண்டி ஆயத்தமாகும் போது, தயாராகும் போது அவசியமாக அதை நிறைவேற்ற வேண்டும். ஆகவே தான் அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க, லா ஸலாத்த லிமன் லா ஒது அலஹு. யார் ஒருவர் ஒதுவை சரியா செய்யலையோ, ஒது இல்லையோ அவருக்கு தொழுகை இல்லை. அபுதாவுதுல திருமிதில் வரக்கூடிய ஹதீஸ், யாருக்கு ஒது இல்லையோ அவருக்கு தொழுகை இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொன்னாங்க. ஆகவே தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், நாம தொழுகக்கூடிய தொழுகை அல்லாவால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் கட்டாயமாக நம்மளுடைய ஒதுவானது மார்க்கும் எந்த வழிமுறையில அதை செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறதோ, காட்டி தந்திருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய தூதர் தெரியப்படுத்தியிருக்கிறாங்களோ அந்த முறையில் இருக்கணும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய ஒது சரியா இல்லைன்னா நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்னைக்கு நிறைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒது விஷயத்துல அதை வந்து என்ன செய்யறதில்ல, மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையில சரியா செய்யறதில்ல. அல்லாஹாலா அவசியமாக ஃபர்தாக அவசியமாக கழுவ வேண்டிய நான்கு விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். முதல்ல என்ன, முகத்தை கழுவணும். முகத்தை அந்த முடிகள் முளைக்கக்கூடிய அந்த நெற்றி பொட்டிலிருந்து நம்மளுடைய இந்த தாடையினுடைய கீழ்ப்பகுதி வரைக்கும் என்ன செய்யணும், அதே மாதிரி இரண்டு காதுகளுக்கு மத்தியில் உள்ள வலது மற்றும் இடது காதுகளுக்கு மத்தியில் உள்ள முழு பகுதியும் கழுவ வேண்டும். வெறும் இந்த அளவு தான் ஒருத்தர் கழுவுறாரு, அவருடைய உதவி ஏற்றுக்கொள்ளப்படாது. அடுத்து கையை கழுவணும். இரண்டாவது கையை எப்படி கழுவணும் என்று பார்த்தீங்கன்னா, கையினுடைய நுனியிலிருந்து இந்த முட்டு வரை, அதாவது இந்த மூட்டு முடிக்கின்ற வரை என்ன செய்யணும், கழுவ வேண்டும். அடுத்து மூன்றாவது மசாஜ் செய்ய வேண்டும். நான்காவது கால்களை கரண்டை வரை கழுவ வேண்டும். அப்போ இந்த முறையில் இந்த ஃபர்தான விஷயங்களை ஒருவர் சரியாக செய்தால் தான், சரியான முறையில் அந்த முழு பகுதியை கழுவுனா தான் அவருடைய ஒது ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருத்தர் ஒழு செய்கிறாரு, முகத்தை சரியாக கழுவல, வெறும் முன்பகுதியை மட்டும் கழுவுறாரு, அவருடைய இந்த பகுதி நனையலை, கீழ்ப்பகுதி நனையலை, அதே மாதிரி வந்து நெற்றியில சரியாக தண்ணி படலை, அந்த ஒது ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ நிறைய பேரை பார்த்தீங்கன்னா ஒது விஷயத்தில் மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையை தெரியாமல் என்ன செய்கிறாங்க, ஒது செய்கிறத பார்க்குறோம். ஆகவே ஒது விஷயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம என்ன செய்யணும், அதை சரியாக செய்ய வேண்டும். பாருங்க, இன்னைக்கு செய்யக்கூடிய மக்கள்ல நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு தவறை நம்ம பார்க்கலாம். என்னன்னா, நிறைய பேர் கைகளை கழுவாம என்ன பண்றாங்க, முறையாக கழுவ மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சாசம் பாருங்க, ஹதீஸுகளில் பார்க்குறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சாசம் அவர்கள் ஒரு மனிதர் வந்து என்ன செய்றாரு, உது செய்கிறார். உது செய்யும் போது என்ன பண்றாருன்னா, ஃபதரக மௌதியா துஃபரின் அலா கதுமி, அதாவது தன்னுடைய கால் பகுதியில ஒரு நகம் அளவுக்கு, அதாவது இவ்வளோ இந்த நகம் அளவுக்கு என்ன உள்ள பகுதியை வந்து கழுவாம என்ன செய்கிறார், உது செய்யும் போது தண்ணி அந்த இடத்துல படலை, அந்த இடத்துல மட்டும் என்ன தண்ணி படாமல் காஞ்சி போயிருக்குது. இது அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நீங்க வந்து என்ன செய்யுங்க, மீண்டும் இர்ஜி ஃபஅஹ்சின் ஒதுவாக் சொல்றாங்க ரசூலுல்லாஹ், நீங்க மீண்டும் போங்க, உங்களுடைய ஒதுவை சரியாக செய்து கொண்டு வாருங்கள், அதாவது கரெக்டான முறையில செய்துட்டு வாங்கன்னு அனுப்புனாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லீம்ல வருது. அப்போ கால்களுடைய ஒரு அந்த நகத்தினுடைய ஒரு நுனி அளவு என்ன, அந்த ஒரு பகுதி அளவு ஒதுசினுடைய தண்ணி படலன்றதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அவரை திரும்ப என்ன செஞ்சாங்க, ஒது செய்து கொண்டு வாருங்கள் என்று அனுப்பிவிட்டாங்க. இதே மாதிரி பாருங்க, இன்னொரு ஹதீஸ்ல கூட பார்க்கலாம். புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், மூன்று சஹாபாக்களை தொட்டு இந்த ஹதீஸ் வருது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சாசம் அவர்கள் சில பேரை பார்க்குறாங்க. அவர்கள் வந்து என்ன, தங்களுடைய குதிகால்களை என்ன செய்கிறாங்க, அவங்க ஒது செய்யும் போது அவங்களுடைய குதிகால்களில் வந்து தண்ணீர் படாமல், அதாவது கால்களுடைய பின்பகுதியில் தண்ணி படாமல் இருக்குது, உளுனுடைய தண்ணி படாமல் இருக்குது. வேறு சில அறிவிப்புகளில் அவர்கள் தண்ணி என்ன செய்கிறாங்க, அந்த இடத்துல பட வைக்காம தண்ணியை வந்து தொட்டு கழுவாம அந்த இடத்துல தடவுனாங்கன்னு வருது. ரெண்டு விதமாக வருது. சில இடத்துல தண்ணியே படலன்னு வருது. இன்னும் சில அறிவிப்புகளில் தண்ணீரை கொண்டு அவங்க அதை கழுவாம மசாஜ் செய்கிற மாதிரி அதை தடவுனாங்கன்ற மாதிரியும் வருது. அப்படிப்பட்ட மக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வயலுன் லில் அகாபி மினன் நார், யார யாருடைய குதிகால்கள் வந்து அவங்க சரியா கழுவலையோ அது நரகத்தில் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் எச்சரிக்கை செய்தாங்க. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீம் போன்ற கிரந்தங்கள்ல வருது. யார் குதிகால்களை சரியா கழுவலையோ அப்படிப்பட்ட அந்த இது என்ன ஆகும், அவர்கள் நரகத்தை என்ன செய்யாத தீண்டும் தொடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க. ஆக நிமிக்க அல்லாஹ்வுடையார்களே, ஒதுவை வந்து நம்ம சரியா செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம். பல பேர் ஒது செய்யக்கூடிய விஷயத்துல அவசரத்துல என்ன செய்யறாங்க, சரியா ஒது செய்யாம அந்த இபாதத்தை எப்படி செய்யணுமோ அதை முறையா செய்யறதில்லை. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒது செய்ய வரும்போது கைகளை வந்து வந்த உடனே முதல்ல கழுவிக்குவாங்க. கையை கழுவிட்டதுக்கு அப்புறம் முகத்தை கழுவிட்டு அதுக்கப்புறம் அடுத்ததாக க கைகளை வந்து இந்த முட்டு வரை கழுவும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மணிக்கட்டு வரைக்கும் கழுவுறதை விட்டுருவாங்க. என்ன பண்ணுவாங்க, நம்ம தான் ஆல்ரெடி கழுவிட்டோமே, முதல்ல ஒது செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்டார்டிங்கில் அதான் கழுவிட்டோமே, அப்புறம் இதுக்கு மறுபடியும் கழுவணும்னு என்ன செய்வாங்க, பொதுவாக ஒது செய்யும் போது அவர்கள் கரங்களை கழுவும் போது என்ன செய்வாங்கன்னு சொன்னால், முன்னாடியே மணிக்கட்டை கழுவிட்டதுனால மீண்டும் கழுவ வேண்டியதில்லை அப்படின்ற பேரில் வெறும் மணிக்கட்டினுடைய இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதியை விட்டுருவாங்க, இங்கேருந்து இது வரையும் மட்டும் ஒது செய்வாங்க. இது ஒரு சரியான முறை கிடையாது. அப்படி செஞ்சால் ஒதுவை ஏற்றுக்கொள்ளப்படாது. பாருங்க, நான் அந்த ஒரு ஹதீஸ் சொன்னேன் உங்களுக்கு, ஒரு நகத்தினுடைய அளவு, ஒரு நகம் எவ்வளோ இருக்குமா, இந்த பகுதியை வந்து ஒருத்தர் விட்டதுக்கே ரசூலா நீங்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ஃபஹ்சின் ஒதுவாக், நீங்கள் மறுபடியும் போங்க, உங்களுடைய ஒழு ஒழுங்காக செஞ்சுட்டு வாங்கன்னு அனுப்புனாங்க. அப்போது அந்த அளவு விட்டதற்கே வந்து ஒது ஏற்றுக்கொள்ளப்படாது, மறுபடியும் செஞ்சால் தான் அந்த ஒது ஏற்றுக்கொள்ளப்படும்னா, ஒருத்தவங்க வந்து ஒதுவுல நம்ம கையை கழுவுறதா இருந்தா, முகத்தை கழுவிட்டு கையை கழுவுறதா இருந்தா, கையினுடைய அந்த நுனி பகுதியிலிருந்து முட்டு அந்த முடிகிற வரைக்கும் என்ன செய்யணும்? கழுவ வேண்டும். அந்த பகுதி முழுவதையும் கழுவணும். வெறும் இங்கிருந்து கழுவணும், அப்போ இந்த பகுதியை கழுவலன்னு சொன்னா ஒது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒது இல்லைன்னா தொழுகை இல்லை. லா சலாத் லிமன் லா ஒது அளவு, யாருக்கு வந்து ஒது இல்லையோ அவருக்கு தொழுகை இல்லைன்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆக நிமிக்கானோடையர்களே, ஒது செய்யக்கூடிய விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். பலரை பார்க்குறோம், இந்த ஒது செய்யக்கூடிய விஷயத்துல இந்த தவறை சர்வசாதாரணமாக செய்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிப்பட்டவங்களை எச்சரிக்கை செய்கிறாங்க. என்ன, யாருடைய அந்த குதிகால்கள் வந்து அவங்க சரியா ஒது செய்யலையோ அவங்களுடைய அந்த இது என்னவா இருக்கும், வயலுல் ஆகாபி மினன் நார், நரகம் தீண்டுன்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆக அப்படி ஒரு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குன்னா அப்போ ஒது செய்யக்கூடிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ ஒது செய்யக்கூடியவங்க, தொழுறவங்க, இவங்களே ஒதுவை முறையா செய்யாம இருந்து கழுவ வேண்டிய பகுதியில சரியா கழுவாம இருந்தா அவங்களுக்கே இந்த அளவுக்கு எச்சரிக்கைன்னா தொழாம இருக்கிறவங்களுடைய நிலை என்ன? ஆக நிமிக்கால்நாவுடையர்கள் இந்த தொழுகை விஷயத்துல, இந்த ஒது செய்யக்கூடிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.